சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உறவு உன்னை மிக மிக துன்புறுத்துகிறது. உறவுகள் என்ற பெயரில் சிலர் சில விஷயங்களை நமக்கு பிடிக்காமல் செய்துவிட்டு நாம் படும் சந்தோஷத்தை பார்த்து அவர்கள் ரசிப்பார்கள். ஆனால் இப்பொழுது பார், உன் வாழ்க்கையில் யார் நீ கெட்டு போக வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் உன்னை எப்படி நினைத்தார்களோ அது போலவே அவர்கள் வாழ்க்கையாகவே மாற உள்ளது. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை, ஆனால் நீ கெட்டு போக வேண்டும் என்று நினைக்க இங்கு கூட்டமே இருக்கிறது. உன்னை ஒருவர் உனக்கு தெரியும், உன்னை ஒருவர் நீ கெட்டு போக வேண்டும், வாழ்க்கையில் முன்னேறவே கூடாது என்று உன்னை சொன்னார்கள். அவர்கள் இன்னும் சில மணி நேரங்களில் சில விஷயங்கள் அவர் வீட்டில் நடக்கும். அவரும் என்ன உனக்கு சாபம் விட்டாரோ அதுவே அவர் வீட்டில் நடக்கும். உன்னுடைய நல்ல எண்ணம் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று, ஆனால் அவர் அவர்களுக்கு தகுந்த தண்டனைகளை தான் கொடுத்து கொண்டே தான் இருப்பேன். யாரையும் நான் இங்கு விட்டுவிட்டு தேட மாட்டேன். என்னுடைய குழந்தைகளை தானே என்னை வணங்குபவர்கள். அப்படியெல்லாம் நான் நினைக்க மாட்டேன். தவறு என்று ஒன்று எனக்கு தெரிந்தால் அவர்களுக்கும் தக்க தண்டனையை கொடுத்து அவர்களை நான் எந்த நிலைமையில் வைக்க வேண்டுமோ அந்த நிலைமையில் வைத்து விடுவேன். அவர்கள் அவர்களுடைய தவறை உணரும் வரை எந்த நிலையில் இருக்கிறார்களோ அது போலத்தான் இருப்பார்கள். என்னிடம் யாருமே வைத்து கொள்ளக்கூடாது. நான் எல்லாரையும் எல்லோரையும் எல்லாவற்றையும் சரியாக செய்து கொடுப்பேன். எல்லோர் வாழ்க்கையிலும் எது நடக்க வேண்டும் எது நடக்கக்கூடாது என்பதை முழுமையாக நான் தெரிந்து செய்பவன். அதனால் என்னுடைய குழந்தைகளிடம் வைத்து கொள்ளக்கூடாது, என்னிடமும் வைத்து கொள்ளக்கூடாது. நான் எல்லோருக்குமே சமமான தண்டனை தான் கொடுப்பேன். என்னுடைய உயிரான உனக்கு நான் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், யார் வேண்டுமானாலும் உனக்கு எப்படி வேண்டுமானாலும் சாபத்தை விடட்டும், அவரவர்கள் தகுந்த தண்டனைகளை வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் நீ மனதார யாருக்கு உனக்கு துரோகமே செய்தாலும் அவர்களுக்கு எந்த ஒரு சாபமோ அவர்களை பின்பு பேசுவதோ அவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் அவர்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பேசுவது இருக்கவே கூடாது. எப்பொழுதுமே அவர்களை நீ எந்த ஒரு வார்த்தையையும் சொல்லி பேச வேண்டாம். தவறு செய்பவர்கள் நிச்சயமாக தவறுகளை தண்டனைகளையும் அனுபவித்தே தீர்வார்கள். அதனால் நீ எதையும் நினைத்து கவலைப்படாமல் உன் வாழ்க்கையில் நீ கவனிப்பாக நடத்தி கொண்டு நகர்ந்து கொண்டே சீக்கிரமாக வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நீ வந்து விடுவாய். உனக்கு பிடித்த அனைத்துமே நடக்க ஆரம்பித்து விடும். எப்பொழுதுமே உன் கூடவே நான் இருப்பேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.